தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அரசியல் செய்திகளை கவனித்து வருபவராக இருந்தால் இந்த செய்தி உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கலாம். இது கொஞ்சம் பழைய கேஸு தான், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் இது. அதனால புதியவர்கள் நிறைய பேர் இப்போ அரசியலை வந்து ஆர்வமாக கவனிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்படி ஒரு விஷய சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத நினைவுபடுத்துறதுக்காக இந்த பத்து வருஷத்துக்கு பழைய கேஸை தூசு தட்டி எடுக்கிறோம். அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்போ திடீர்னு ரெண்டு வெப்சைட்ஸ் சில தகவல்களை வெளியிட்டார்கள். எந்தெந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா, கோப்ரா போஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருந்தது, குலாயில் டாட் காம்னு ஒரு வெப்சைட். இந்த ரெண்டு வெப்சைட்டுகளும் நிறைய ஆடியோ ரெக்கார்டிங்கை வந்து வெளியிட்டார்கள். கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபது ஆடியோ ரெக்கார்டிங் ஃபைல்ஸ் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து ஓடக்கூடியதா, சின்ன சின்னதா ரெண்டு பேர் பேசிக்கிறதா அந்த ஆடியோ ரெக்கார்டிங்ஸ். அந்த ரெண்டு பேர் யாருன்னா, குஜராத் ஸ்டேட்டோட ஹோம் மினிஸ்டராக இருந்த amitshah, அந்த குஜராத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரான ஜி எல் சிங்கால் என்கிற ஒரு அதிகாரியிடம் பேசக்கூடிய ஆடியோ ரெக்கார்ட்ஸ். அந்த ஆடியோ ரெக்கார்ட்ஸை கேட்கும்போது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண்ணை வந்து கண்காணிக்கணும், அந்த பெண் யாருடனெல்லாம் ஃபோனில் பேசுகிறாங்க, அந்த பெண்ணை யாரெல்லாம் தொடர்பு கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து கிட்டத்தட்ட ஸ்டாக்கிங் மாதிரி ஒரு கவர்மெண்ட் மிஷினரி கண்காணிச்சு இருக்கு அப்படிங்கிறதான் அந்த ஆடியோ ரெக்கார்டிங் மூலமாக வெளிப்பட்ட தகவல். அந்த எல்லா ஆடியோ ரெக்கார்டிங்குமே சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. அதற்கு பிறகு அதோட ஃபாலோ அப் என்ன ஆச்சுன்னு தெரியல. நாம ஃபாலோ பண்ணலாம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாம சிபிஐயும் கிடையாது. Welcome to news roast. Cobra Post, Gulail dot com இவங்க வெளியிட்ட அந்த ஆடியோ ரெக்கார்டிங்க்கு பிறகுதான் குஜராத்தில் இப்படி ஒரு வில்லங்கமான சமாச்சாரம் நடக்குது, ரிமோ படம் ரேஞ்சில் ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரிய வந்திருக்கிறது. அதனால வந்து இதெல்லாம் வந்து தனிப்பட்ட விவகாரங்கள், இதையெல்லாம் வந்து அரசியல் ஆக்கலாமா, அரசியல் லாபத்துக்காக இதையெல்லாம் பேசலாமான்னு கேட்டால் பேச வேண்டியதில்லை. மாறாலாக வந்து அது தவறு. அது தனிப்பட்ட ரெண்டு நபர்களுக்குள் ஏதோ இருந்துட்டு போகுது, அதை பற்றி வந்து எல்லாரும் வந்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அந்த பெண்ணை கண்காணிப்பதற்காக குஜராத் அரசாங்க இயந்திரமே வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய எல்லா டெக்னாலஜியும் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபோன் டேப்பிங் நடந்திருக்கிறது. ஃபோன் டேப்பிங் வந்து அது இல்லீகலான ஒரு விஷயம். அது இன்று வரைக்கும் வந்து யாரும் யாருடைய ஃபோனையும் டேப் செய்ய முடியாது. அப்படி ஃபோன் டேப்பிங் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதான் இங்கே வந்து எல்லாரும் பேச வேண்டிய விஷயமாக அதை வந்து மாற்றுகிறது. amitshah ஜிஎல் சிங்காலுடன் நிறைய முறை பேசுகிறாரு. பேசும்போது ஒவ்வொரு முறையும் வந்து குறிப்பாக அந்த பெண்ணிடம் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பேசுவார், அதை கண்காணிங்க, அந்த ஐஏஎஸ் அதிகாரியுடைய ஃபோனையும் டேப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து அவர் வந்து சொல்லி இருக்கிறார். அவர் யாருக்காக இந்த ஃபோனெல்லாம் டேப் பண்ணுறாரு, அந்த பெண்ணுடைய நடவடிக்கையெல்லாம் கண்காணிக்கிறார், அதுவும் ஒரு உள்துறை அமைச்சரே ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஸ்பெஷலாக நியமித்து இவ்வளோ வேலைகளை செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாகேப்புக்காக தான் இந்த வேலையெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு amitshah சொல்லியிருப்பதாக அந்த ஆடியோ ரெக்கார்டிங்கில் தெரிய வந்திருக்கிறது. அந்த ஆடியோ ரெக்கார்டிங் இன்னும் கூட இணையத்தில் இருக்கிறது. யாராவது கூகுள் பண்ணி பார்த்து கூட நீங்கள் வந்து அதை வந்து கேட்கலாம். நீங்கள் அதில் சாஹேப் சாஹேப்னு அடிக்கடி amitshah சொல்லுவது, amitshah வுக்கு யார் சாஹேப்பாக இருக்க முடியும், அவருக்கு மேலே யார் இருந்தது? குஜராத் முதல்வராக இருந்த நரேந்திர modi தான். நரேந்திர modi க்காக ஒரு பெண்ணை இவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. அந்த பெண்ணுடைய ஃபோனை எல்லாம் டேப் செய்திருக்கிறார்கள். அந்த பெண்ணுடன் யார் பேசுகிறார்கள், அந்த பெண் யாருடன் பேசுகிறார், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து இவர்கள் வருடக்கணக்காக கண்காணித்து கொண்டு இருந்திருக்கிறார்கள். இந்த டேப், ஆடியோ டேப் வெளியானதுக்கு பிறகு பாஜக அதை ஒப்புக்கொண்டது. ஆமாம், அப்படி நடந்தது உண்மைதான், ஆமாம், அதை வந்து நாங்கள் வந்து மறுக்கலை. ஏன்னா வந்து நம்ம ஆதாரத்தை எல்லாம் வெளில வந்தாச்சு, வந்ததுக்கு பிறகு போய் அதை போய் மறுத்து என்ன ஆக போகுது? அதனால வந்து பாஜக அதை ஒப்புக்கிச்சு. ஒப்புக்கிட்டு என்ன சொன்னாங்கன்னா, அந்த பெண்ணு வந்து எங்கள் ஜியோடைய நண்பரின் மகள், எங்கள் பொண்ணு வந்து அகமதாபாத் வந்திருக்கிறா, நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு ஜியிடம் அந்த பெண்ணின் தகப்பனார் சொன்னார். அந்த பெண்ணின் தகப்பனார் சொன்னதுனால தான் நாங்கள் அந்த பெண்ணை வந்து சேஃப்டியாக இருக்கிறதுக்காக அதோட சேஃப்டி மெஷராக தான் இந்த ஃபோன் டேப்பிங்கு எல்லா வேலையும் செஞ்சோம். இதுக்காக ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை ஸ்பெஷலாக டெப்யூட் பண்ணி வேலை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவே அப்போது ஒப்புக்கொண்ட ஒரு விஷயம் தான் இது. ஆனால் அந்த பெண்ணின் தகப்பனார் இதை மறுத்தார். எந்த அப்பனாவது சொந்த பொண்ணு என்ன பண்ணுது, யாரோட பேசுறதுலாம் நீ வந்து கண்காணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிடெக்டிவ் கிட்ட கொடுக்குற மாதிரி ஒரு சிஎம் கிட்ட வந்து அது மாதிரி வந்து ஒரு வேலையை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணின் தகப்பனார் பின்னால் வந்து பத்திரிகையாளரிடம் மறுத்தார். இது பற்றி அன்றைய அகமதாபாத் போலீஸ் கமிஷனராக இருந்த எஸ் கே சாய்கியா என்பவர் பத்திரிகையாளரிடம் சொல்லும்போது, எங்களுக்கு அந்த பெண்ணை கண்காணிக்கும்படி எழுத்துப்பூர்வமான எந்த விதமான கட்டளையும் மேல இருந்து வரல, எல்லாமே ஓரல் தான், எல்லாமே வந்து ஃபோனில் தான் வரும். அந்த குறிப்பிட்ட ஐபிஎஸ் அதிகாரியான சிங்கால் பேசுவார். அதன் அடிப்படையில் தான் காவல்துறையினர் வந்து அந்த பெண்ணை கண்காணித்தார்கள். அந்த பெண்ணுக்கு யாரெல்லாம் வந்து அந்த பெண்ணுடன் தொடர்பில் இருக்கிறார்களா வந்து கண்காணித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, அந்த பெண் பெங்களூரை சேர்ந்தவர், அவங்களுடைய பெற்றோர் குஜராத்தில் கட்சி பகுதியில் வந்து வசித்தவர்கள். அது பின்னாடி வந்து அவங்க வந்து பெங்களூருக்கு தொழில் நிமித்தமாக இடம்பெயர்ந்து வருகிறார்கள். இந்த பெண் வந்து ஆர்கிடெக்ட் படிச்சிருக்காங்க. ஆர்கிடெக்ட் படித்தவங்கிற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு குஜராத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸு, புதுப்பித்தல் வேலைகள், இதோட டெண்டர் எல்லாமே, கான்ட்ராக்ட் எல்லாமே அந்த பெண்ணிடம் வழங்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து குஜராத்துக்கு வருகிறார். அவர் குஜராத்துக்கு வந்த பிறகு அந்த பெண்மணி ரொம்ப முக்கியமான ஆளாக மாறுகிறார். அவர் எப்போவுமே சிஎம் ஆஃபீஸ்லேயே இருக்காங்க, சிஎம் ரெசிடென்ஸ்லேயே இருக்கிறாங்க அப்படி இப்படின்லாம் பிற்பாடு தகவல்கள் வந்தன. சிஎம்முக்கு நெருக்கமான பெண் என்பதால் அவரிடம் நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் தொடர்பில் இருந்தார்கள். அது மாதிரி தொடர்பில் இருந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தான் குல்தீப் சர்மா. இவர் அந்த கட்ச் பகுதியில் கலெக்டராக ஒர்க் பண்ணுறப்போ சில வேலைகள் விஷயமாக, கான்ட்ராக்ட் வேலைகள் விஷயமாக இந்த பெண்ணுடன் வந்து பேச வேண்டியிருந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் குல்தீப் சர்மா என்கிற ஐஏஎஸ் அதிகாரி அந்த பெண்ணுக்கு நெருங்கிய ஒரு நண்பராகிறார். ஏற்கனவே சாஹேப் சொல்லியிருக்கிறாரு, கண்காணிங்க, டேப் பண்ணுங்க அப்படின்னு amitshah சொன்னார் இல்லைங்களா? ஆமாம், அதாவது இந்த பெண் மீது வந்து ஒரு சந்தேகம் இருக்கிறது இல்லையா, அவங்களுக்கு யாருடனேயோ வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு நட்புல இருக்கிறாங்க, ஏதோ ஒரு உறவுல இருக்காங்கன்னு சந்தேகம் வந்து இல்லையா, அந்த சந்தேகத்துக்குரிய நபராகத்தான் இந்த ஐஏஎஸ் அதிகாரியான குல்தீப் சர்மா இருந்தார். இந்த குல்தீப் சர்மாவுடைய அண்ணன் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவரும் குஜராத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர். அவரு பேரு பிரதீப் சர்மா. பிரதீப் சர்மா மீது இருந்த காண்டுல அந்த குல்தீப் சர்மா மீது நிறைய பிரச்சனைகளை அப்போதைய குஜராத் அரசு செய்ய ஆரம்பிச்சது. ஆமா, பிரதீப் சர்மாவும் பின்னால வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்.
குல்தீப் சர்மாவும் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அதற்கு பிறகு அவங்க ரெண்டு பேருமே அன்றிருந்த modi amitshah அரசாங்கத்துக்கு எதிராக எதிரான ஆட்களாக மாறிவிட்டார்கள். குறிப்பாக குல்தீப் சர்மா நிறைய விஷயங்களை ரெண்டாயிரத்தி ரெண்டு கலவரத்துக்கு பின்னான நிறைய விஷயங்களை வெளிக்கொணர ஆரம்பித்தார். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சொராபுதீன் போலி என்கவுண்டர் வழக்கு. amitshah நேரடியாக இதில் வந்து தொடர்பில் இருந்தார் என்று சொல்லப்பட்ட அந்த சொராபுதீன் போலி என்கவுண்டர் வழக்கு, அந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் பப்ளிக்ல வைக்க ஆரம்பித்தார் குல்தீப் சர்மா. அதே மாதிரி ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபா மாதவபுரா பேங்க் ஊழல், அதை பற்றியும் வந்து குல்தீப் சர்மா பேச ஆரம்பித்தார். இந்த ரெண்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளும் அதற்கு பிறகு அந்த கவர்மெண்ட் மேலே செம காண்டானதுக்கு முக்கியமான காரணமே வந்து அந்த பெண்ணுக்கு நெருக்கமாக அந்த கலெக்டர் இருந்தார், அந்த ஐஏஎஸ் அதிகாரி இருந்தார் அப்படின்ற அடிப்படையில் அவர் மீது மட்டும் இல்லாமல் அவருடைய அண்ணன் மீதும் நடவடிக்கைகளை குஜராத் அரசாங்கம் அன்று எடுத்தது. இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் சகோதரர்கள் மீது ஏராளமான வழக்குகள் தொடுக்கப்பட்டன. குறிப்பாக சொல்லணும்னா குல்தீப் சர்மா மீது ஒரு முப்பத்தொன்னு ஒரு முப்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு கேஸை தூசு தட்டி அந்த கேஸில் வந்து அவரை வந்து உள்ள தள்ளினாங்க. அதே மாதிரி பிரதீப் சர்மா மீதும் நிறைய ஸ்கேம் குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைத்தார்கள். ஒரு மாநில முதலமைச்சர் ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஸ்டாக்கிங் மாதிரி ஃபாலோ செய்திருக்கிறார். அந்த பொறுப்பு மாநிலத்தின் உள்துறை மந்திரியாக இருந்த amitshah விடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. amitshah ஒரு ஐபிஎஸ் அதிகாரி மூலமாக இந்த வேலைகளை எல்லாம் செய்திருக்கிறார். இதற்காக அரசு எந்திரம் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எந்த விதமான ஆர்டருமே கிடையாது. இதுக்கு எதுவுமே வந்து ஓரளவே வந்து ஒரு நட்பு அடிப்படையில் amitshah அந்த ஐபிஎஸ் அதிகாரியிடம் சொல்லி அந்த ஐபிஎஸ் அதிகாரி வந்து அகமதாபாத் காவல்துறையை வந்து இதற்கு வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த கேஸ் எல்லாமே வெளியில் வந்ததுக்கு பிறகு சிபிஐயிடம் இது சம்பந்தமான ஆடியோ ஃபைல்கள் இரநூத்தி அறுபத்தி ஏழு ஆடியோ ஃபைல், அதாவது amitshah சிங்கால் இவர்களுக்குள்ள கான்வர்சேஷன் உட்பட இரநூத்தி அறுபத்தி ஏழு ஆடியோ ஃபைல் வந்து சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. இது எல்லாமே நடக்குது ரெண்டாயிரத்தி பதிமூணுடைய இறுதியில். ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த தேர்தலில் modi பிரதமரானார். modi பிரதமர் ஆனதுக்கு பிறகு இப்படி ஒரு கேஸ், இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கான எந்த சூடுமே இல்லை. சிபிஐ அந்த இரநூத்தி அறுபத்தி ஏழு ஆடியோ வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு இன்னி வரைக்கும் யாருக்கும் தெரியாது. கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆயிடுச்சு. இதுக்கு பிறகு அதை பற்றி எந்த ஒரு இதுவும் கிடையாது. அந்த பெண் என்ன ஆனார் அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை அந்த பெண் இந்த நாட்டிலே இருந்திருந்தார்னா அவரை பிற்பாடு வந்து எதிர்கட்சிகளோ ஊடகங்களோ அணுகி modi க்கு எதிரான ஒரு ஆளாக அவரை வந்து நிலைநிறுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுங்கிற அடிப்படையில் அந்த பெண் நாடு கடத்தப்பட்டு விட்டார், அவர் இப்போ அமெரிக்காவில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதை பற்றி வந்து எந்த ஒரு தகவலுமே கிடையாது. ஆனாலும் அந்த பெண்ணுடன் நட்பாக இருந்தார் என்ற ஒரு காரணத்தினால ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அவருடைய அண்ணனாக பிறந்து தொலைத்து விட்ட ஒரே காரணத்துக்காக ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பழிவாங்கப்பட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து நம்ம நாட்டில் தான் நடந்திருக்குது, நம்ம கண் முன்னாடியே தான் நடந்திருக்கிறது. இந்த சம்பவங்களை செய்தவர்கள் இன்று நாட்டின் உயர் பொறுப்பில் இருக்கிறார்கள். எல்லாருக்கும் வந்து அறம் பற்றி அவர்கள் தான் வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் இருக்கு இந்த நாட்டோட தலைவிதி. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.